ஸ்ட்ராங் ஆக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். இந்த முதல் எக்ஸசைஸ் நீங்கள் சாதாரணமாக ஒரு டம்பிள்ஸை இப்படி தூக்கி எவ்வளோ தூரம் தூக்க முடியுமோ அவ்வளோ தூரம் தூக்கி இதே மாதிரி ஒரு 10லேருந்து 12 மூமெண்ட்ஸ். பைசப் கேர்ள்ஸ் இதுவும் 10லேருந்து 12. அப்புறம் டம்பிள்ஸை மேலே வச்சுட்டு ஒரு கைக்கு மட்டும் இந்த மாதிரி 10லேருந்து 12 மூமெண்ட். அதே மாதிரி இந்த கைக்கும் 10லேருந்து 12 மூமெண்ட். அப்புறம் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், கொஞ்சம் பெண்ட் பண்ணிட்டு இந்த கை ரெண்டையும் முதுகில் இருக்க எலும்புகள், முதுகில் இருக்க ஷோல்டர் பிளேடுன்னு சொல்லுவோம், அந்த ரெண்டு எலும்புகளும் ஒன்றா ஒட்டுற மாதிரி போய் மெதுவாக நீங்கள் விடலாம். இதில் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயம், வேகமாக